அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது நம்மோட வருங்காலத்தை சொல்லக்கூடிய ஸ்ரீ ஸ்வப்ன சக்கரேஸ்வரி மந்திரத்தை பார்க்க போறோம். நம்மளுடைய பிரச்சனைகள், நம்மளோட வருங்காலம், நமக்கு என்ன அடுத்து தெரியணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதை நம்மளோட கனவு மூலியமா சொல்லக்கூடிய ஸ்ரீ ஸ்வப்ன சக்கரேஸ்வரி மந்திரத்தை இந்த பகுதியில பார்க்க போறோம். இதை பிரயோகம் பண்ற முறை எப்படின்னா, ஒரு அமாவாசை அன்னைக்கு இந்த மந்திரத்தை நீங்க ஜெபிக்க ஆரம்பிக்கணும். ஒரு புது விளக்கு ஒண்ணு வாங்கிக்கோங்க. அதுல தாமரை தண்டு திரி போட்டு நீங்க விளக்கேத்தணும். இந்த மந்திரத்தை நீங்க ஜெபிக்கிறதுக்கு வடக்கு திசையை நோக்கி அமர்ந்துக்கோங்க. அமர்ந்துட்டு குறைஞ்சது தினமும் 108 முறை மந்திரத்தை ஜெபிங்க. இந்த மந்திரம் நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா ஜெபிக்கிறீங்களோ அதற்கான பலன் உங்களுக்கு விரைவா கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல மந்திரத்தை ஜெபிக்கும் போது ரொம்ப வேக வேகமா ஜெபிக்காம அந்த மந்திரத்தோட ஒன்றா கலந்து நீங்க மனசை ஒருநிலைப்படுத்தி ஜெபிக்கும் போது அதோட சக்தி ரொம்ப அதிகமா உங்களுக்கு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எண்ணிக்கையை அதிகப்படுத்துற மாதிரி பாருங்க. இந்த மந்திரம் நீங்க 90 நாட்களுக்கு ஜெபிச்சுட்டு வர மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அதே போல இந்த 90 நாட்களும் தினந்தோறும் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இடையில 1 or 2 days உங்களால பண்ண முடியாம போனாலும் அதை நீங்க விட்டுட்டு அடுத்த நாள் நீங்க அந்த மந்திரத்தை சேர்த்தி சொல்லிக்கலாம். ஆனா மன ஒரு நிலை இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதா உங்களுக்கு இருக்கும். எண்ணிக்கை அதிகப்படுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மந்திரத்தை நீங்க பிரயோகம் பண்றதுக்கு முன்னாடி விளக்கோட ஒளியை முதல்ல ஒரு நிமிஷம் கண்ணால பார்த்த பிறகு கண்களை மூடிட்டு மந்திரம் ஜெபிக்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் தினமும் நீங்க கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய் எடுத்து ஒரு சொம்புல போட்டு அதுல நீர் ஊற்றி வச்சுட்டு மந்திர ஜபம் முடிச்ச பிறகு அந்த நீரை குடிக்க ஆரம்பிச்சிருங்க. இதனால உங்களுக்கு பூர்வ ஜென்ம புண்ணியத்தோட பலன்கள் உங்களுக்கு அதிகமா கிடைக்க ஆரம்பிக்கும். அதே போல மந்திர ஜபம் பண்றதுக்கு முன்னாடி நீங்க உடற்கட்டு போட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று. இந்த மந்திரம் பண்ணக்கூடிய முதல் நாள் மட்டும் பச்சை கற்பூரம், தேங்காய் துருவல், ஏலக்காய் போட்டு காய்ச்சின பால், அப்புறம் வெற்றிலை பாக்கு, பழங்கள், பலகாரங்கள் வச்சு ஜெபிக்கணும். இதுக்கு நீங்க பயன்படுத்தக்கூடிய பூ வந்து மல்லிகை பூ, அப்புறம் தாமரை இதழ்கள் போட்டு முதல் டைம் மட்டும் இந்த மந்திரத்தை சொல்லி 27 முறை ஒவ்வொரு பூவா எடுத்து விளக்குமோட பாதத்துல வச்சுட்டு பூவை சமர்க்கணும். அதன் பிறகு நீங்க இந்த மந்திரத்தை வந்து 108 முறை ஜெபிக்க ஆரம்பிக்கணும். அதாவது முதல் நாள் தவிர மற்ற நாட்கள்ல உங்களுக்கு ஏதாவது படையல் வைக்கிற மாதிரி தோணுது, அதாவது எதனால படையல் வைக்கிற மாதிரி தோணுதுன்னா மந்திரத்துல ஏதாவது ஒரு சின்ன தவறு உங்களுக்கு ஏதாவது டவுட்டா உங்களுக்கு தோணுச்சுன்னா அன்னைக்கு வந்து வாழைப்பழத்தை ஒரு கொஞ்சம் கற்பூரத்தை மட்டும் வச்சுட்டு நீங்க படையல ஆரம்பிக்கலாம். இந்த மந்திரம் சொல்ற எல்லா நாளுமே எக்காரணத்துக்கு கொண்டும் அசைவ உணவு, அதே போல பெண்களோட உடல் உறவு, அதே போல ஆல்கஹால் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு விஷயத்துக்கும் நீங்கள் இல்லாமல் இருக்க ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது முதல் நாள் மற்றும் கடைசி நாள், அதாவது 90வது நாளும் நீங்க முதல் நாள் பண்ண மாதிரியே 90வது நாளும் நீங்க நெய்வேத்தியங்களை வச்சு படைக்க ஆரம்பிக்கணும். இப்படி நீங்க பண்றனால உங்களுக்கு உங்களுடைய சந்தேகங்களுக்கான தீர்வு உங்களோட கனவுல உங்களுக்கு ஸ்ரீ ஸ்வப்ன சக்கரேஸ்வரி மூலியமா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இப்ப நம்ம ஸ்ரீ ஸ்வப்ன சக்கரேஸ்வரியோட மந்திரத்தை பார்க்கலாம். மிக்க நன்றி.